அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K T. Anna University மாணவர் சம்பவம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு திமுகவுடைய கூட்டணி கட்சிக்குள்ள சலசலப்பு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத பற்றியும், அதே மாதிரி சிபிஎம் உடைய Balakrishnan அவர்கள் அவருடைய மா அவருடைய அவருடைய கட்சியுடைய மாநில மாநாட்டில் வந்து என்ன பேசியிருந்தார் அப்படிங்கிறத பற்றியும், அதை தொடர்ந்து முரசொல்ல போடப்பட்டிருந்த தலையங்கத்தை பற்றியும், அதை தொடர்ந்து இன்றைக்கு மன்மோகன் சிங் மற்றும் ஈவி கே எஸ் இளங்கோவனுடைய இறப்பின் சம்பந்தமாக நடத்தப்பட்ட விழாவில் ரெண்டு பேரும் வந்து கலந்துக்கிறாங்க. ரெண்டு பேரும் என்ன செஞ்சாங்கன்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த வருஷத்துடைய தமிழ்நாட்டில் கட்சிகளுக்குள்ள நடத்தப்பட்ட முதல் கட்சியுடைய ஒரு மாநில மாநாடு அப்படின்னு சிபிஎம் சொல்லலாம் மக்களே. அந்த இடத்துல கலந்து கொண்ட Balakrishnan என்ன பேசியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு ஒரு அதாவது அன்இன்ஃபார்ம்டு எமர்ஜென்சின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில், அதாவது அறிவிக்கப்படாத அவசர பிரகடனம் இருக்கின்றதா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்கார். அது மட்டும் இல்லாமல் தலித் சமூகத்தை சேர்ந்தவங்க, அதாவது தலித் சமூகத்தை சேர்ந்தவங்களை இனி அடக்குமுறை அதிகமாக இருக்கின்றதுன்ற வார்த்தையும் பயன்படுத்தியிருக்காரு Balakrishnan. ஏன் பயன்படுத்தியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்க்க வேண்டும் மக்களே. அதாவது Anna University மாணவி சம்பவத்தை தொடர்ந்து சிபிஎம் போராட்டத்துக்கு பிளான் பண்ணிருக்கிறாங்க அப்படின்னும், அந்த போராட்டத்திற்கு அந் எந்த விதமான பர்மிஷனும் கொடுக்காமல் இருந்தாங்க அப்படின்னும் ஒரு தகவல் வெளியாச்சு. ஸோ Anna University மாணவி சம்பவத்தை தொடர்ந்து பல எதிர்க்கட்சிகள் போராட்டம் பண்ணியிருந்தாலும் சிபிஎம் போராட்டம் பண்ணுற இடத்துல போராட்டம் பண்ண இருந்த சமயத்தில் வந்து கூட்டணி கட்சிக்காக கூட்டணி கட்சியாக இருந்து கொண்டே சிபிஎம் போராடி இருந்திருக்கிறாங்க. போராட்டத்துக்கு வந்து பெர்மிஷன் கேட்டு வந்திருக்கிறாங்க போராட்டம் பிளான் பண்ணி. அதற்காக திமுக அரசாங்கம் அதை கொடுப்பதற்கு மறுத்து விட்டது அப்படிங்கிற காரணத்தினால ஒரு அவசர கதி இங்கே பிரகடனம் ஆயிடுச்சா, ஒரு அன்இன்ஃபார்ம்டு எமர்ஜென்சி போயிட்டுருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டு அந்த மாதிரி பேசியிருக்கார் மக்கள். இந்த இது பேசின அடுத்த நாள், அதாவது இது பேசப்பட்டது ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை அன்னைக்கு நேற்று பார்த்தீங்கன்னா முரசொலியில் வந்து என்ன தலையங்கம் போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, திமுகவுக்கு எதிரான சதி கூட்டத்துக்கு தீனி போடும் வகையில் Balakrishnan தொடங்கியிருக்கிறாரு. அப்படி தலையங்கம் போட்டது மட்டும் இல்லாமல் அடுத்த வார்த்தை சொல்கிறாங்க, இது தோழமைக்கு இலக்கணம் இல்லை அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. இன்னொரு வார்த்தை தான் வந்து மிக ஒரு ஸ்ட்ராங்கான வார்த்தைன்னு சொல்லலாம் மக்களை. Balakrishnan அவர்கள் வெளிச்ச விதைகளை விதைக்கவில்லை அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி murasoli போட்டிருக்காங்க. இப்போ நான் ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் பார்த்துடலாம். murasoli அப்படிங்கிறது யாருடைய பத்திரிகை அப்படின்னு பார்த்து திமுகவுடைய ஒரு ஆத்தரைஸ்டு பத்திரிகைன்னு சொல்லலாம்.
கலைஞர் உயிரோடு இருந்த வரைக்கும் கலைஞர் தான் அதோடைய சீஃப் எடிட்டராக இருப்பார். அவர் தான் ரெண்டு நைட் ரெண்டு மணிக்கு போய் ப்ரூஃப் பார்ப்பார். நைட் ரெண்டு மணிக்கு, அதாவது அவர் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவருடைய தூக்க தூக்கத்துடைய விஷயம் பார்த்தா வித்தியாசமாக இருக்கும் மக்களை. கலைஞரை பொறுத்தளவுக்கு அவர் ரெண்டரை மணிக்கு படுப்பார், அஞ்சரை மணிக்கு எழுந்திருவார். அதே மாதிரி மதியம் ஒரு த்ரீ ஹவர்ஸ் தூங்குவார். ஒரு மனுஷனுக்கு ஆறு மணி நேரம் உறக்கம் கண்டிப்பாக வேணும் அப்படிங்கிறத வந்து கலைஞர் வந்து ரெண்டாக பிரிச்சுப்பார். ஸோ நைட் ரெண்டு மூணு மணி நேரம் தூங்குவார், பகலில் மூணு மணி நேரம் தூங்குவார். ஸோ மற்ற நேரம் பூரா வேலை பார்த்துட்டு இருக்க மாதிரி இருப்பார். ஸோ அந்த அடிப்படையில் நைட்டு ஒன்றரை மணிக்கு அவர் வீட்டில் பார்த்தீங்கன்னா ப்ரூஃப் வந்து வந்து வரும், murasoli ப்ரூஃப் வரும். அதை வந்து ஒரு பத்து நிமிஷம் அப்படியே கிளான்ஸ் விடுவார். அதில் வந்து ஒரு ஒரு வாட்டி தான் தப்பு ஒன்று கண்டுபிடிச்சி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு உதாரணமாக சொல்லுவாங்க. எந்த அளவுக்கு அவர் தமிழுடைய ஞானம் இருக்குன்றது உதாரணமாக சொல்லுவாங்க. அதாவது என்னென்னா, அரசு பள்ளிகளில் ரொம்ப ஸ்ட்ரென்த்து கம்மியாக இருக்கக்கூடிய பள்ளிகளை க்ளோஸ் பண்ணுறதுக்காக தமிழக அரசு வந்து ஒரு பிளான் பண்ணி முடிவெடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி. அப்போ வந்து ஆளுங்கட்சி திமுக தான், இவர் தான் முதலமைச்சராக இருக்கார். அப்போ என்ன போட்டிருந்தாங்க அந்த அந்த ப்ரூஃபில் பார்த்தீங்கன்னா, ஸ்ட்ரென்த், அதாவது உங்களுக்கு அதிகமான மாணவ மாணவிகள் இல்லாத அரசு பள்ளிகளை மூட அரசு உத்தரவுன்னு போட்டிருந்தாங்க. அப்போ ஒரு பார்த்து படித்து பார்த்து கேட்டார், இது என்னையா போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. உடனே திரும்ப படித்து காட்டுறாங்க. அதில் படித்து காமிச்சோன்னே இல்லை தப்பு இருக்குது பார்த்தியான்னு, தப்பு என்ன இருக்குன்ற மாதிரி முடித்தாங்க. அப்போ சொன்னார், ஏன் அப்போ திமுக அரசை வந்து மூட அரசுன்னு நீ சொல்கிறியா? மூட அரசை முட்டாள் அரசுன்னு அர்த்தம், முட்டாள் நீ சொல்கிறியா? மூடிட அரசு உத்தரவுன்னு போடு அப்படின்னு போட்டிருந்தார். ஸோ இந்த அளவுக்கு ஒரு ரொம்ப ஷார்ட் ஸ்பேனில், அது அவர் எப்படி பார்ப்பார் murasoli ப்ரூஃப் பார்ப்பாருன்னு சொல்லுவாங்கன்னா, அப்படியே ஒரு கிளான்ஸ் பத்து நிமிஷம் தான் படிப்பாராம் மொத்தத்தையும். அந்த பத்து நிமிஷத்துக்குள்ளே விறுவிறு விறுவிறுன்னு பார்த்துட்டு எது எது என்னென்ன தப்பு இருக்குன்னு கண்டுபிடிச்சி கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி நைட்டு ஒரு ஒன்றரை மணிக்கு ரெண்டு மணிக்கு ப்ரூஃப் பார்க்க ஆரம்பித்து ப்ரூஃப் பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அவர் படுத்து தூங்குவார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இன்றளவும் முரசொலியில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு செய்தியும் வெளிவருதுன்னா செய்தியை வந்து முதலமைச்சர் ஸ்டாலினுடைய நினைவுக்கு போகாமல் அவருடைய இதுக்கு பர்மிஷனுக்கு போகாமல் அது வெளிவராது. ஸோ கால பாலகிருஷ்ணனை பற்றி முரசொலியில் போட்டிருந்த இந்த தலையங்கம் அப்படிங்கிறது இந்த அளவுக்கு ஸ்ட்ராங் தலையங்கமாக வெளிவந்திருப்பதற்கு திரு mk Stalin அவர்களும் கண்டிப்பாக இதுக்கு பர்மிஷன் கொடுத்துருப்பாரு, ஒப்புதல் கொடுக்காம வரான்னு சொல்கிறாங்க. ஒரு வார்த்தை என்னென்னு பார்த்தீங்கன்னா, திரு Balakrishnan, தோழர் Balakrishnan அவர்கள் வெளிச்ச விதைகளை விதைக்கவில்லைன்னு வந்து ஒரு வார்த்தை போட்டிருந்தாங்க. இந்த வெளிச்ச விதைகளை விதைக்கவில்லை அப்படிங்கிறதுக்கு வெவ்வேறு அர்த்தங்கள் இருக்கின்றது மக்கள். என்னென்னு பார்த்தீங்கன்னா, சொல்லுவாங்க ஜென்ரலாக வந்து ஒரு ஆண்கிட்டிருந்து போகக்கூடிய அந்த ஆண் ஆண் அந்த அணுக்கள், அந்த ஸ்பெர்ம் சொல்லுவாங்க. அந்த ஸ்பெர்மில் வந்து எல்லா ஸ்பெர்மும் வந்து ஃபியூஸ் ஆகாது, ஒரு ஸ்பெர்ம் தான் ஃபியூஸ் ஆகும், மற்ற எல்லாம் வந்து எனர்ஜியாக பெண்ணுக்கே வந்து மாறிடும். ஸோ இந்த வெளிச்ச விதை அப்படிங்கிறது இந்த ஒரு ஸ்பெர்மை சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க தமிழில். ஸோ அதை வந்து இந்த அளவுக்கு மெட்டஃபரிக்கலாக எழுதப்பட்டிருந்தாலும் இந்த வேற ஒரு அர்த்தம்னு பார்க்குறப்போ இந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான கடுமையான ஒரு தலையங்கத்தை கொடுத்துருந்தாங்க Balakrishnan எதிராக முரசொலியிலிருந்து. ஸோ இது ஏன் சொல்கிறாங்க அப்படிங்கிறத உத்து நோக்க வேண்டும் மக்களை. அவர் வார்த்தை விடுறாருன்னா விடுறாருனால் தமிழ்நாட்டில் அறிவிக்கப்படாத அவசர பிரகடனம் பிரகடனம் இருக்கின்றதா அப்படின்னு கேட்டிருக்காரு Balakrishnan அவர்கள். யோசிச்சு பாருங்க மக்களே, இங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பிறகு இங்கே ஆட்சிக்கு வந்து திமுக வந்ததுக்கு பிறகும் ரெண்டு கட்சிகள் மட்டும்தான் திமுகவுக்கு கூட்டணியில் இருந்துக்கிட்டே எதிராக போராடுவார்கள். ஒன்று விசிகே, இன்னொன்று வந்து கம்யூனிஸ்ட். சரி, அப்படி போராடுறாங்க அப்படின்னால் அதில் நியாயம் இருக்கான்னு பார்த்தா நியாயமும் இருக்காது. நீங்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க, கள்ளக்குறிச்சி கலவரத்தை எடுத்துக்கோங்க. கள்ளக்குறிச்சி இந்த அந்த கன்னியாகுமரியில் மாணவியாக இருந்தது பக்கா சூசைட். அதை வந்து கண்டமேனிக்கு போராடினாங்க. அதில் கம்யூனிஸ்ட்டும் ஒரு அங்கம், விசிகேவும் ஒரு அங்கம். அடுத்தது உங்களுக்கு மலம் கலந்த விஷயம், டேங்க்ல மலம் கலந்த விஷயம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா மலத்தை கலந்ததே அதே ஊருக்கார தலித் தலித் சமூகம் தான் கலந்தாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இன்னும் குற்றம் அரெஸ்ட் பண்ண வேலை போராட வைப்பாங்க. ஸோ எந்த விஷயமும் எடுத்துக்கோங்க மக்களே, இதில் எங்கெங்கெல்லாம் விசிகே மேலேயும் கம்யூனிஸ்ட் மேலேயும் தப்பு இருக்கோ அந்த தப்பை மறைப்பதற்கு இவங்க மேலே தப்பு இல்லாத மாதிரி போராடிக்கிட்டு இருப்பாங்க இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. எல் எல்லாத்துக்கும் மேலே யோசிச்சு பாருங்க மக்களே, ரீசெண்டாக வந்த ஒரு மிகப்பெரிய விஷயம், கிட்டத்தட்ட உங்களுக்கு தமிழ்நாட்டுடைய பொருளாதார நிலைமையே அது ஷேக் பண்ணி காமிச்சது சாம்சங் ஊழியர்களுடைய போராட்டம். நம்ம அதை வெளியிட்டிருந்தோம், நம்ம சொல்லியிருந்தோம், சாம்சங் ஊழியர்கள் ப ஊழியர்கள் அவங்களே சுமூகமாக போனாலும் சிபிஎம் சுமூகமாக போக விடாமல் நீ இப்போ வந்து உள் நீ வெளியே போயிட்டேன்னா தொழிற்சங்கம், எங்களுடைய தொழிற்சங்கம் நீ உள்ளே வராமல் போயிடுச்சுன்னா உன் வேலையை தூக்கிடுவாங்க சாம்சங் பார்த்துக்க அப்படின்னு பயமுறுத்தி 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 தொடர்ந்து போராட்டத்துக்கு மிரட்டி வர வச்சாங்க. இது எல்லாத்துக்கும் பெர்மிஷன் கொடுத்தது திமுக, கொடுக்காம இல்லை. ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே சாம்சங் ஊழியர்களுடைய எல்லா விதமான கோரிக்கை நிறைவேற்றப்பட்டதுக்கு பிறகும் போராடினாங்க. அப்பொழுது கொற்ற மழை இருந்துச்சு, ஷாமியானாவை பிரித்து போட்டது போலீஸ், அரெஸ்ட் பண்ணாங்க போராட்டம் பண்ணுறவங்கள. அது வரையில் இவங்க பண்ணுற எல்லா கூத்துக்குமே சப்போர்ட் பண்ணது சப்போர்ட் பண்ணது திமுக. பெர்மிஷன் கொடுத்தாங்க, போடுற பெர்மிஷன் எல்லாம் கொடுத்தாங்க. இப்போது Anna University மாணவி சம்பவத்தை பொறுத்தளவுக்கு இந்த சம்பவம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க நீங்கள் உள்ளார்ந்து பார்க்கும்பொழுது அது வேறு விஷயம், வெளியால் வரும்போது வேறு விஷயம் அப்படிங்கிறது உள்ள மேட்டர் தெரிஞ்சவங்க தெரியும் மக்களே.
இந்த விஷயத்துக்கும் இறங்கி போராடுறேன்னு Balakrishnan கேட்டிருக்காரு அப்படின்னால், அதாவது இவங்க போராடக்கூடிய எந்த ஒரு விஷயத்துலையும் உண்மைத்தன்மை இருக்காது. இதில் இவங்க அரசியல் போராட்டம் பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் இவங்க இஷ்டத்துக்கும் ஆளுங்கட்சிக்கு எதிராகவே போராடிக்கிட்டு இருப்பாங்க, அப்புறம் கூட்டணி வச்சுப்பாங்க அப்படிங்கிறது தோழமைக்கான இலக்கணம் இல்லை அப்படின்றது murasoli போட்டிருக்கிறதுன்றது நம்ம வந்து மிகுந்த ஆதரவு தெரிவிக்கிறோம் மக்கள். ஏனால் நம்ம அப்பயே சொல்கிறோம், விசிகே சிபிஎம் இலவச இணைப்பு மாதிரி இது ரெண்டும் ஒட்டினே இருக்கும். தமிழ்நாட்டில் பண்ணக்கூடிய பெரும்பாலான தப்பான ப்ரொபகேண்டாவுக்கு இவங்க ரெண்டு பேரும் முக்கிய காரணமாக இருப்பார்கள். ஒரு காலத்தில் எதிர்கட்சியாக இருந்த சமயத்தில் திமுகவும் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி ஆளுங்கட்சியாக வந்ததுக்கப்புறம் திமுகவுக்கு இந்த ரெண்டு பேர் தலைவலியாக இருந்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. இந்த சிபிஎம்மும் விசிகேவும் எந்த விதத்துலையும் மக்களுக்கு ஒரு ஆதரவாக மக்களுக்கு நேர்மையான கட்சின்றது கிடையாது. இது ரெண்டும் மக்கள் விரோத கட்சிகள் தான். எது எதெல்லாம் மக்களுக்கு உண்மையாக தேவையோ அதுக்கு ஃபோக்கஸ் பண்ண மாட்டாங்க. இதில் எல்லாமே ஃபால்ஸ் ப்ரொபகேண்டா, மேனிப்புலேட்டிங் எல்லாமே செய்வாங்க. இன்னைக்கு Anna University மேட்ருக்கு பர்மிஷன் தரலன்றதுனால ரொம்ப அசால்ட்டாக எமர்ஜென்சின்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார் Balakrishnan அவர்கள். இது கண்டிப்பாக இவர்கள் எந்த அளவுக்கு இம்மெச்சூர்ட் பீப்புள் அப்படிங்கிறதை காட்டுகிறது மக்களே. நீங்கள் பார்த்தா தெரியும், அதிமுகவில் ஜெயலலிதா அம்மையார் இருந்த வரைக்கும் சிபிஎம்மை ஒரு பட்டத்துக்கு மேலே கிட்டேயே சேர்த்துக்கல, இன்க்ளூடிங் விசிகே. அந்த ரெண்டு கட்சிகளையும் அவங்க கிட்டேயே சேர்த்துக்காமல் இருந்தாங்க. ஏன்னா இந்த ரெண்டு கட்சியும் விஷம் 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 தெரிஞ்சுக்க ரெண்டு அந்த அம்மாவுக்கு. ஸோ திமுக கிட்ட ஆரம்பத்தில் இருந்ததுனால அதை வெளியே விடுவதற்கு கலைஞருக்கு வந்து விட்டு அப்படியே விட்டு போயிட்டார். கருணாநிதி அவர்கள் பண்ண ஒரு தவறால் இன்றைக்கு ஸ்டாலின் அவர்களுக்கு மிகப்பெரிய தலைவலியாக இருப்பது இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் மக்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நம்ம திரும்பவும் இங்கே நீங்கள் ஸ்ட்ரெஸ் பண்ணுறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து பார்த்தீங்கன்னா நடந்த மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாமே இவர்கள் உருவாக்கிய பிரச்சனைகள் தான். உருவாக்கிய அந்த வார்த்தையை நான் இன்னும் ஸ்ட்ராங்காக பயன்படுத்துகிறேன். இவர்கள் உருவாக்கிய பிரச்சனை மட்டும்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல நடந்த எல்லா பிரச்சனைகளும் மிக மிக முக்கியமான காரணங்களாக இருக்கும். லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ ஏற்பட்ட எல்லா பிரச்சனைகளும் விசிகே மற்றும் சிபிஎம் உருவாக்கிய பிரச்சனைகளாகத்தான் இருக்கும். நீங்கள் பார்த்தா தெரியும், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனுக்கு அப்புறம் ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறம் இன்றைக்கு இப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்தி பேசியிருக்கார் அப்படிங்கிறது அவங்க எந்த அளவுக்கு ஒரு விஷத்தன்மை வாய்ந்தவர்கள் அப்படிங்கிறதை இங்கே உறுதிப்படுத்தி காட்டுகிறது மக்களை. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா திரு மன்மோகன் சிங் இறந்தது மற்றும் ஈவி கே இளங்கோவன் இறந்ததுக்காக அவங்களுக்கான ஒரு இரங்கல் நிகழ்ச்சியாக ஒன்று ஆரம்பிக்க ஒன்று உருவாக்கப்பட்டது. அதில் இந்தியா கூட்டணியை சேர்ந்த எல்லாரும் கலந்துக்கிறப்போ Balakrishnan கலந்துக்கிறாரு, திரு ஸ்டாலின் கலந்துக்கிறார்.
அந்த இடத்துல இரண்டு பேரும் சரியாக பேசிக்கொள்ளவில்லை அப்படிங்கிற தகவலாம் வெளியாக பார்த்துருப்போம் மக்களே. இது கூட்டணிக்குள்ள முறிவா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்கள் இருவரையும் எப்படி ஜெயலலிதா அம்மையார் இருந்த வரைக்கும் விசிகேவையும் சரி சிபிஎம்மையும் சரி கிட்ட சேர்த்துக்காமலே ஒரு கட்டத்துக்கு மேலே நான் சொல்கிறது சேர்த்துக்கிட்டாங்க, கூட்டணி வச்சாங்க சிபிஎம் எல்லாம். ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே இவங்களுடைய விஷயங்கள்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த அம்மையார் விலக்கி வச்சுட்டாங்க. அந்த அம்மா கிட்ட சேர்த்துக்க கிடையாது. அதே மெத்தடை இன்று எடப்பாடி பழனிசாமியும் ஃபாலோ பண்ணுவார் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். ஏன்னா பல விஷயங்களில் இபிஎஸ் அவர்கள் வந்து ஜெயலலிதாவை ஃபாலோ பண்ணி தான் பண்ணிகிட்டு இருக்காரு. அதே மாதிரி நான் கூட்டணி முறிவை பற்றி நான் பேசல மக்களே. இவர்கள் கூட்டணிக்காக வந்து பேச்சுவார்த்தை பேசினா கூட விசிகே சிபிஎம் இவங்க ரெண்டு பேரையும் எப்படி ஜெயலலிதா ஒதுக்கி வச்சாங்களோ அதே மாதிரி இபிஎஸும் ஒதுக்கி வைப்பார் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். இப்போ இந்த ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல இருக்கிறாங்களோ அந்த இடத்துல குட்டையை குழப்பறதான் வேலை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தெளிவாக தெரியுது. இவருடைய வார்த்தைகள் இருந்தே வச்சு பார்க்கும்போது தெரிகிறது மக்களே. திரு கே Balakrishnan பேச்சு அப்படிங்கிறது விஷத்தன்மை வாய்ந்த ஒரு பேச்சு அப்படிங்கிறதுல இங்கே ரொம்ப தெளிவாக தெரிகிறது பார்க்கலாம் மக்களே. என்ன நினைக்கிறீங்கிறது கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.